இன்றைய பஞ்சாங்கம் மார்ச் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் ரோஹிணி, நள்ளிரவு பனிரெண்டு ஐந்து வரை, அடுத்து மிருகசீஷம். திதி வளர்பிறை சப்தமி, பகல் பத்து ஐம்பத்தி ஒன்று வரை, அடுத்து அஷ்டமி. கரணம் வனசை, பகல் பத்து ஐம்பத்தி ஒன்று வரை, அடுத்து பத்திரை. யோகம் விஷ்கம்பம், இரவு எட்டு இருபத்தி ஒன்பது வரை, அடுத்து பிரீத்தி. ராகு காலம் மதியம் ஒன்றரைலேருந்து மூணு, யமகண்டம் ஆறுலேருந்து ஏழரை, குளிகை ஒன்பதுலேருந்து பத்தரை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே கோபம் வேண்டாம், கவனம் தேவை, பொறுமை மிக மிக அவசியம். இன்று குரு பகவானை தரிசிப்பது உத்தமம்.